அனைவருக்கும் வணக்கம். அறுநூறாவது நாளாக தொடர்ந்து இந்த கழிவுநீர் ஆலையை மூடுவதற்கான போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். இந்த போராட்டத்திற்கு முன்னணி வகித்துக் கொண்டிருக்கின்ற சங்கரநாயகன் மற்றும் ராமகிருஷ்ணன் மற்றும் இதுல சண்முகம் இது போன்ற பல்வேறு முன்னணியாளர்கள் தொடர்ந்து போராடி கொண்டிருந்தாலும் வழிநடத்தி கொண்டிருந்தாலும் அவர்களுக்கு பின்புலமாக இருந்து ஆதரவு கொண்டு ஆதரவு கொண்டு கொண்டிருக்கிற பெண்களாகிய உங்களுக்கும் பெரியவர்களாகிய உங்களுக்கும் முதன்மையான நன்றியையும் வணக்கத்தையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா உங்க ஆதரவு இல்லைன்னா எங்களால் போராட முடியாது. அந்த அளவுக்கு நீங்க பின்புலமா இருந்து எந்த பிரச்சனை வந்தாலும் சரி நாங்க பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க ஆதரவு கொடுத்தது எங்களுக்கு பெரிய விஷயம். இப்படி ஆதரவு கொடுத்தாலே எவ்வளவு பெரிய ராணுவம் இருந்தாலும் சந்திக்கிற தைரியம் எங்களுக்கு உண்டு. அதான் உண்மை, வரலாற்றுல தான் உண்மை. குடும்பத்துல ஒரு பிரச்சனை வந்தாலே வெளியில எத்தனை எதிரினாலும் சமாளிச்சிடலாம். ஆனா குடும்பத்துக்குள்ள ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம். இது நடைமுறை வாழ்க்கையில நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுதான். அது மாதிரி குடும்பத்துல நீங்க ஒத்துழைப்பு கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னாலே ராணுவம் எது வந்தாலும் சரி சந்திக்கிறதுக்கு தயாராகக்கூடிய வாய்ப்பு அந்த உரம் எங்களுக்கு கிடைச்சோம் அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த ஜெனிவா கம்பெனி முதல் ஜெனிவா இந்தியா கம்பெனி முதன் முதல்ல அங்க ஆலையை தொடங்கும் போது அப்பவே இந்த மாதிரி கழிவு கழிவுகளை கொட்டுறாங்க, துர்நாற்றம் வீசுது, சுகாதாரத்தை கெடுத்துக்கிட்டு இருக்கு, சுற்றுப்புற சூழலை கெடுத்துக்கிட்டு இருக்கு, விவசாயத்தை பாதிப்புக்கு உள்ளாக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் கண்டிச்சு ஆதாரப்பூர்வமாக பல்வேறு மனுக்களை மாவட்ட ஆட்சியர் கொடுத்திருந்தோம், முதலமைச்சர் வரைக்கும் கொடுத்திருந்தோம், எல்லாத்துக்குமே கொடுத்திருந்தோம். உண்மையிலேயே மக்களுக்காக அரசாங்கம் இருந்தால், மக்கள் நலனில் அக்கறை கொண்ட அரசாங்கம் இருந்தால் என்ன பண்ணிடும், உடனே இப்படி ஒரு பிரச்சனை இருந்தா அப்படின்னு சொல்லி ஓடி வந்து அந்த ஆணைய சோதனை போட்டு அது சட்டவிரோதமாக செயல்பட்டால் அப்பவே மூடி அதை ஒழுங்குபடுத்தியிருந்தா அந்த பிரச்சனையே இல்லை. எங்களுக்கு என்ன தொடர்ந்து இந்த போராட்டம் போராட்டம் அந்த ஆசை வச்சுக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. நீங்க எங்களை வாழ விடுங்கன்னு தான் சொல்லுவோம். நீங்க நன்மையே செய்ய வேண்டாம், எந்த கோரிக்கையும் நீங்க நிறைவேற்றாங்க, எங்களை சும்மா இருக்க விடும். எங்க வா எங்க எங்க வாழ்க்கை எங்க வேலையை செஞ்சுட்டே இருக்கோம். விவசாயம் விவசாயத்தை பார்க்கறாங்க, அரசு அரசாங்கத்து வேலையை பார்க்கறாங்க, வேலை பார்த்தோமா நிம்மதி வந்தோமா வீட்டுக்கு வந்தோமா அப்படிங்கிறது இல்லாம எங்களுக்கு வந்து இந்த போராட்டம் போராட்டம் இத்தனை நாளா போராடணும்னு ஆசையா இல்லை. ஆனா அதுக்கு நிர்பந்திச்சது யாரு? அப்படி ஒரு போராட்டத்தை தூண்டி விட்டது யாரு? நீதான். நீ ஜெனிவா கம்பெனியே அப்பவே மூடியிருந்து இந்த ரெண்டு கம்பெனிகளுக்கு தடை போட்டிருந்தீங்கன்னா பிரச்சனையே வந்திருக்காது. ஜெனிவா கம்பெனியே நீ ஆரம்பத்திலேயே ஜெனிவா இந்தியா மூடி இருந்தேன்னு சொன்னா இந்த ரெண்டு கம்பெனியும் வந்திருக்காது. நீ அதையும் கண்டுக்காம அது போக கூடுதலாக ரெண்டு கம்பெனியை உள்ள உருவாக்கி விட்டுட்டு எங்களுடைய வாழ்வாதாரத்தை விவசாயத்தை பாதிக்கக்கூடிய அளவுக்கு நீங்க தொடர்ந்து செஞ்சீங்கன்னா நாங்க போராட்டம் என்ன செய்யறது? போராடி தான் ஆகணும். இப்ப எங்க முன்னாடி ரெண்டே பிரச்சனை தான் இருக்கு. இந்த சுற்றுப்புற சூழலை கெடுத்து கொண்டிருக்கிற ஆலையின் கழிவு துர்நாற்றத்தையும் சுற்றுப்புற சூழலையும் பாதிப்புக்குள்ளாக்கி விவசாயத்தை பாதிப்புக்குள்ளாக்கி வாழ்வாதாரத்தை பாதிப்புக்குள்ளாக்கி இருக்கக்கூடிய சூழல்ல இப்படியே இந்த மடிந்து போவதா அதை எதிர்த்து போராடி மடிந்து போவதா? இதான் ரெண்டே முன்னாடி கேள்வி. ரெண்டுக்கு நாங்க தயாரா இருக்கோம். அதாவது இந்த மாதிரி மடிந்து போவதற்கு நாங்க தயாரா இல்லை. இந்த ஆலையினை அனுமதிச்சு சமரசம் பண்ணிக்கிட்டு வெந்ததை தின்று விதியிருந்தால் சாவோம் என்ற அடிப்படையில் வாழ்வதற்கு நாங்கள் தயாராக இல்லை.
என்னாலும் சரி இந்த அநீதி எதிர்த்து போராடி பார்ப்பதற்கு நாங்க தயாரா இருக்கோம் அப்படிங்கிற அளவுக்கு எங்களை நிர்பந்திச்சது நீங்க தான். இப்ப நீங்க வந்து தொடர்ந்து வழக்கு போட்டு வழக்கு போட்டு எங்களை என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? தொடர்ந்து நீங்க அடக்குமுறை பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, திருத்தான சூழ்ச்சியும் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. மக்களை எப்படிலாம் பிளவுபடுத்தலாம், சாதி ரீதியா எப்படி பிளவுபடுத்தலாம் அப்படிங்கிறத செஞ்சு செஞ்சு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எங்க ஊர்ல கைக்கூலிகளை சிலர் விலைக்கு வாங்கி அந்த மாதிரி நீங்க எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க. என்ன பண்ணாலும் மக்கள் போராட்டங்கள் தான் இறுதியா வெல்லும். இதுதான் வரலாறு. மக்கள் போராட்டம் தோற்றதாக தோல்வி அடைந்ததாக எங்கேயுமே உலக வரலாறு எங்கேயுமே கிடையாது. மக்கள் போராட்டம் வெற்றி பெற்றதாக தான் இருக்குது. தோழர் மாவோ அவர்கள் சொல்வார்கள், அமெரிக்க ஏகாதிபத்தியம் போன்ற அமெரிக்கா நாடுகளை போன்ற அமெரிக்கா போன்ற வல்லரசு நாடுகளை பார்த்து ஏகாதிபத்தியம் என்பது வெறும் காகித புலிகள் தான் மக்கள் போராட்டத்துக்கு முன்னாடி இருந்தாங்க. அவ்வளவு பெரிய அணு ஆயுதங்கள் வச்சுக்கிற அந்த ராணுவ ஏகாதிபத்திய நிலையை காகித புலிகள் மக்கள் போராட்டத்துக்கு முன்னாடி மாவோ சொன்னாருன்னு சொன்னா அதுதான் உண்மை. மக்கள் போராட்டத்துக்கு முன்னாடி எதுவுமே செய்ய முடியாது. அந்த அளவுக்கு மக்கள் ஒற்றுமையுடன் போராடினா நிச்சயமாக நடக்கும் அப்படிங்கிறத பார்க்கணும். அப்போ இந்த போராட்டத்துக்கு நம்மை மேலும் மேலும் நிர்பந்தப்படுத்தி கொண்டிருப்பது இந்த அரசாங்கம் தான். நீங்க எங்க கோரிக்கையை ஜனநாயக முறையில கொடுத்தோம். ஜனநாயக முறையில கொடுக்கும்போது நீங்க பரிசீலிச்சு அதை முடிவுக்கு வந்துட்டீங்கன்னா நாங்க பாட்டுக்கு எங்க வேலையை பார்த்துட்டே இருந்திருப்போம். எனக்கு பொட்டலூரணி வர வேலை வேலை இருக்காது, உங்களுக்கு இந்த சேர்மன் உட்கார வேலை இருக்காது, உங்க பாட்டு உங்க வேலையை பார்த்துட்டு இருக்கீங்க. வருஷம் ஒரு முறையை நடத்துறதா, ஒரு தமிழ் புத்தாண்டு கொண்டாடுறோமா, ஒரு பொங்கல் விழா நடத்துறதா அப்படின்னு இயல்பான வாழ்க்கைக்குள்ள போயிருப்போம். ஆனா நிர்பந்திச்சு எங்களை வழியை கொண்டு வந்தது யாரு? நீ தான் கொண்டு வந்திருக்க. நீ கொண்டு வந்ததுக்கு அப்புறம் நாங்க சும்மா விடுவோமா? விட மாட்டோம். ஏன்னா எங்களுக்கு முன்னாடி வாழ்வா சாவாங்கிற போராட்டம் இருக்கு. போராடி சாவாதான் அல்லது இழிவு பண்ணி வெந்ததை தெரிஞ்சு விதிவிருந்து சாவாதான் அப்படிங்கிற கட்டத்துக்கு நீங்க உங்களை உள்ளாக்கிறது தமிழக காவல்துறையும் இந்த அரசு தான் காரணம். திருப்பரங்குன்றம் விவகாரத்துல பிஜேபி அரசு, பிஜேபியினர் வந்து மத ரீதியாக மக்களை கொலைப்படுத்துகிறார்கள் என்று ஸ்டாலின் சொல்றாரு. உண்மைதான். ஆனா நீ உங்க காவல்துறை என்ன பண்ணிட்டு இருக்கு? மக்களை கொலைப்படுத்தி மக்கள் மீது அக்கறை இல்லாமல் மக்களை ஒடுக்குகின்ற வேலையை செஞ்சுட்டு இருக்கு. நீங்க என்ன கோரிக்கை வச்சுட்டாங்க? இப்படி வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகிறது ஒரு கோரிக்கை வச்சுட்டாங்க. இது வைக்கப்படாதா? அப்படி என்ன வேணாலும் கொண்டு வருவா, எது வேணாலும் பண்ணிட்டு இருப்பா, நாங்க அதுக்குள்ளேயே சமரசம் பண்ணி அப்படியே மடிந்து போடுவோம். என்ன நியாயம் இது? ஒரு வாழ்வாதாரத்தை பாதிக்கக்கூடிய ஒரு கோரிக்கைக்கு நீ உங்க அரசாங்கம் சரி சாக்கியன்னா நாங்க என்ன கோரிக்கை வச்சிருக்கிறோம்? வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது, சுற்றுப்புற சூழல் இருந்து அப்படிதான் கோரிக்கை வச்சிருக்கிறோம். அப்படி அதை தான் பரிசீலிக்கணும். அதை பரிசீலிக்க நீ மக்களுக்கான அரசாங்கமா? மக்கள்கிட்ட இருந்து வரி வாங்க, மக்கள்கிட்ட இருந்து ஓட்டு வாங்க, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற அரசுன்னு சொல்லி சொல்லிக்கிறோம். அப்ப அது செய்யணுமா இல்லையா? மக்களுக்கான அரசு, மக்களுடைய அரசு, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுன்னு சொல்லி வசனம் பேசி நீ எல்லாத்தையும் எழுதி வச்சிருக்க. மக்களுக்கான அரசு செயல்படுத்தியா? இந்த மூணு கம்பெனிகள் வந்து தோழர் குறிப்பிட்ட மாதிரி ஒரு பத்து கோடி ரூபாய் கூட பெறாது. அந்த கம்பெனிக்கு நீ இவ்வளவு வக்காலத்து வாங்குறீங்கன்னா என்ன அர்த்தமே எனக்கு புரியல. அப்ப மக்களை மக்களை மேல தூண்டி விட்டுட்டே இருக்கேன். இப்ப என்ன பண்ணிட்டு இருக்க, அந்த ஊராட்சி செயலர்னு ஒருத்தர் இருக்கிறாரு. பதினஞ்சு வருஷமா ஒரே இடத்துல உட்கார்ந்துக்கிட்டு ஊழல் பண்ணிக்கிட்டு மக்களுக்கு எதிரான எந்தெந்த வேலைகளை செய்யுமோ அவர் அந்த வழக்கையும் செஞ்சுட்டு இருக்கிறாரு. இப்ப இந்த ஊராட்சி செயலர் வந்து ஊழல் கழிச்சு எங்கெங்கெல்லாம் கிராம சொத்துக்களை வாங்கியிருக்காரு, எங்கெங்கெல்லாம் சின்ன வீடுகள் வச்சு வாழ்ந்துட்டு இருக்காரு, இவங்களுக்கு கணக்கெடுக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும், ஊரை விட்டு ஓடுறதுக்கு ஓட வைக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும், அதெல்லாம் ஏன் செய்யாம இருக்கணும்?
செய்ய ஆரம்பிக்கிறது முன்னாடி தாங்க மாட்டேன். நீ இப்பவே உனக்கு மதிப்பு கிடையாது. ஒரு ஊர்ல ஒரு சொறி நாயை விட கேவலமான மதிப்பு தான் அந்த ஊராட்சி செயலர் நீங்க இருந்துட்டு இருக்கு. நீ மேல மேல எந்த அளவுக்கு நீ கெடுதல் பண்ணுவோ பண்ணு, அதுக்கு தகுந்த விளைவுகளை நீ உருவாக்குற. மக்கள் மத்தியில வரி பணத்தை நீ சம்பளம் வாங்கிட்டு இருக்கிற, மக்களுக்கு விரோதமான இந்த கழிவு மீன் ஆலைகள் வந்து மக்கள் வாழ்வாதாரத்தை பாதிச்சுட்டு இருக்கு, விவசாயத்தை பாதிச்சுட்டு இருக்கு. உன் மனசாட்சி ஒண்ணு உறுத்தலையா? கொஞ்சமாவது மனசாட்சி விரோதம் இல்லாம நீ செயல்பட வேண்டாமா? மக்கள்கிட்ட வரி பணத்தை நீ சம்பளம் வாங்கிட்டு இருக்கிற, அப்படி செயல்படணுமா இல்லையா? ஆனா நீ நேர மக்களுக்கு எதிரான வேலையை செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா உன்னைய கணக்கில் எடுத்து உன்னை ஓட விடுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? இந்த விஏஓ அதே மாதிரிதான். இந்த அரசு ஊழியர்கள் பூரா என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா மக்கள் விரோதிகளாவே இருக்கிறாங்க. மக்கள் விரோத செயல் செயல் செய்யறதுக்குன்னே அரசு ஊழியர்களா வருவது போன்றே இன்னைக்கு நிலைமைகள் மாறிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் எடுத்துக்கிட்டேன்னு சொன்னா இருபத்தெட்டு மாவட்டங்கள்ல எல்லா ஊர்களையும் ஏதாவது ஒரு போராட்டம் நடந்துட்டே இருக்கு. அது எல்லா போராட்டமும் பார்த்தீங்கன்னா வாழ்வாதாரத்துக்கான போராட்டம் தான். புதிய கோரிக்கையை வச்சோ எங்களுக்கு சலுகைகள் கொடுன்னு சொல்லி கோரிக்கையை வச்சோ எந்த போராட்டத்தையும் நடத்தல. எங்களை சும்மா இருக்க முடியா, எங்களை இயல்பான வேலையை செய்ய முடியா, எங்களை நிம்மதியா இருக்க முடியா, எங்களை தொந்தரவு பண்ணாதையா அப்படிங்கிற மாதிரி எல்லா போராட்டமும் நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து அதுவும் ஒரு நாள் ரெண்டு நாளா போராட்டம் நடந்துட்டு இருக்கு. பரந்த விமான எதிர்ப்பு போராட்டம் பார்த்தீங்கன்னா பல ஆண்டுகளாக நடந்துட்டு இருக்கு. கூடங்குளம் அணுஉலை போராட்டத்தை பத்தி அன்னைக்கு ஐயா பேசுனாங்க, உதயகுமார் ஐயா பேசுனாங்க, எத்தனை வருஷமா இருந்துச்சுன்னு சொல்லி பார்த்து அதை பார்த்தோம். அது மாதிரி தஞ்சாவூர்ல மீத்தேன் எதிர்ப்பு போராட்டம் வந்து பல ஆண்டுகளாக நடந்துட்டு இருக்கு. அப்ப இந்த அரசு வந்து மக்களுக்கான அரசாக இல்லாமல் கார்பரேட் நிறுவனங்களுக்கும் அவர்களுடைய எடுபிடிகளுக்கும் சேவை செய்யக்கூடிய ஒரு அரசாக இருந்துட்டு இருக்கு. ஓட்டு வாங்குறது நம்மகிட்ட, வேலை செய்யறது அவங்ககிட்ட, காசு வாங்குறது அவங்கள்ட்ட, காசு வாங்கிட்டு நமக்கு எதிராக செயல்படுறது, நமக்கு எதிராக செயல்படுறது அப்படின்னு செஞ்சுட்டே இருக்கிறாங்க. அப்ப இந்த மக்கள் விரோத அரசுகளை தூக்கி இருக்கிற வேலையை என்ன பண்றாங்க நம்ம கொடுக்குற நீ தொடர்ந்து வழக்கு போட்டே இரு. இப்ப இந்த பொட்டலூரணி மக்களுடைய கோரிக்கை கூட என்ன, வாழ்வாதாரத்தை வந்து சொல்லிட்டு இருக்கிறோம். அது வந்து அரசு பேருந்து பிரச்சனை தொடர்ந்து ஒரு எழுபது வருஷமா அந்த நடைமுறை இருந்துட்டு இருக்கு. இந்த பொட்டலூரணி புதுசா ஒரு பத்து பதினஞ்சு பேருந்து வருதுன்னாக்க கோரிக்கை வச்சிருக்கிறோம், எங்களுக்கு கூடுதலாக பேருந்து விடு, ஏசி பேருந்து விடு, சொ தாழ்ந்த சொகுசு சொகுசு பேருந்துகளை விடு அப்படின்னு நாங்க கோரிக்கை வைக்கிறோம். தூத்துக்குடிக்கும் திருநெல்வேலிக்கும் அடிக்கடி போற பேருந்து போது பொட்டலூர்லயும் நின்று போயா, அவங்க அஞ்சு நிமிஷம் நின்று போயான்னு சொல்றோம். இதை செய்ய முடியாதா? இதை செய்யறதுக்கு பெரிய வேலை வேணுமா? இதை செய்யறதுக்கு பல கோடி ரூபாய் செலவு பண்ண போறியா? ஒரு உத்தரவு போட்டா மேல முடிஞ்சுது. இந்த உத்தரவை கூட போடுவதற்கு தயாராக இல்லாத அரசு அப்படி எதுக்கு நான் உங்கள்கிட்ட பணிஞ்சு வாழணும்? உனக்கு ஏற்கு நான் ப- பணிஞ்சு போகணும், உன்னை எதிர்த்து போராடி சாகவே மேல அப்படின்னா, அதாவது நாங்க வந்து சமூக போராளிகளா வாழ்ந்து சாக போறோமா அல்லது இயல்பான மனிதர்களா இருந்து சாக போறோமா என்கிறதை முடிவு செய்ய வேண்டியது இந்த அரசு தான். நீ எங்களை அடக்கணும் முடிவு பண்ணிட்டா நாங்க சமூக போராளிகளா மாறுவோம். மாமா சொன்னாரு, மக்களுக்காக வாழ்ந்து மறைகிற இறப்பு என்பது மலையை விட கனமானது. சமூக விரோதிகள் இந்த ஊர் செயலர் இருக்கா பாத்தீங்களா, அந்த மாதிரி சொறி நாய்கள் பார்த்தால் கோழி இறகை விட லேசான உங்களுடைய சாவுன்ற.
இந்த சொறி நாய் வந்து இறந்துச்சுன்னா கோழி இரையோட லேசு சாதாரணம். இங்க மாவட்ட ஆட்சியரும் காவல்துறையிலும் தொடர்ந்து அடக்குமுறை செய்தார். அவர்கள் சாவு என்பது கோழி இரையோட லேசானது. அதே நேரத்தில் பொட்டலூரணி மக்களுக்காக போராடி சமூக போராளிகளாக மாறி அவர்கள் சாவு என்பது இமயமலையோட கனமானது என்பதுதான் வரலாற்று உண்மை. இதைத்தான் நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. அந்த நிலைமைக்கு எங்களை தள்ளினாங்க. நாங்க பயப்பில்லை. தோழர் சொன்ன மாதிரி நீ வழக்கு போட்டுட்டே இரு. பெருஞ்சித்திரனார் மீது வழக்கு போட்டாங்க. அவர் உள்ள உட்கார்ந்து என்ன பண்ணாரு? திருக்குறளுக்கு உரை எழுதினாரு. திருக்குறளுக்கு உரை எழுதுவதற்கு சரியான கோணத்தில் சரியான கண்ணோட்டத்தில் உரை எழுதுவதற்கான வாய்ப்பு கிடைக்காம நேரம் கிடைக்காம அகல் போட்டுட்டு இருந்தாரு. அந்த அளவுக்கு அவருடைய சமூக பணிகள் இருந்துச்சு. அவர் என்னைக்கு உள்ள போட்டாங்களோ திருக்குறளுக்கு உரை எழுதிட்டார். இதே கருணாநிதிக்கு உள்ள போட்டாங்க. உள்ள போட்டவங்க தொழிலாளர்கள் பூங்கா எழுதினார். நீ சிறையில போட்டுட்டே இரு, நாங்க சமூக போராளிகளா மாறிட்டே இருப்போம், எங்க குடும்பத்துல எல்லாரும் சமூக போராளிகளா மாறி இருப்போம், நாங்க அரசியல் பயிற்சிகளை கொடுத்துக்கிட்டே இருப்போம். இப்படி தொடர்ந்து போட்டுட்டே இருந்தா நாங்க அரசியல் பயிற்சிகளை கொடுத்துக்கிட்டே இருப்போம். எல்லா போராட்டத்தையும் தயாராக கூடிய அளவுக்கு நாங்களும் தயாராகிடுவோம். மக்களும் ஒற்றுமையாயிருவாங்க. சாதி மதங்கள் ஒற்றுமையாகி இந்த அரசுக்கு எதிரான போராட்டத்தை அவர்களும் தீவிரப்படுத்துகிற சூழலை நீ உருவாக்கிட்டே இருக்க அப்படிங்கிறத உண்மை. உன் கையில தான் இருக்கு. நாங்க என்ன போராட்டம் வந்துட்டு இருக்கோம். நீ அன்னைக்கே பிரச்சனை தீர்த்தா அன்னைக்கே வேலை முடிச்சிடும். இந்த பொட்டலூரணி ஊருக்கே தெரியாது, எங்கேயும் தெரியாது. இன்னைக்கு பொட்டலூரணி உலகம் முழுவதும் தெரியும். உலகம் முழுவதும் பொட்டலூரணி இப்படி ஒரு போராட்டம் கொண்டிருக்கிறது. இந்த செவிடன் கால்கள் சங்கு மாதிரி இந்த அரசு செயல்பட்டு இருக்குது. மக்கள் விரோத அரசாக இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் ஸ்டாலின் வந்து மத்திய அரசை கண்டிச்சு கண்டிச்சு இந்த தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமைகளை பறிக்கிறார்கள், தமிழகத்தின் வளத்தை சுரண்டுகிறார்கள், தமிழ்நாட்டிலிருந்து ஜிஎஸ்டி வரின்னு சொல்லி கொள்ளையடிச்சுட்டு போய் எங்களுக்கு ரொம்ப குறையா தான் கொடுக்குறாங்க. ஒரு ரூபா வரி வசூல் பண்ணிட்டு இருபத்தி ஒன்பது பைசா தான் கொடுக்குறாங்க. இருபத்தி ஒன்பது பைசா அரசு தான் நீ விமர்சனம் பண்றிய, நீ இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? நீ இந்த உங்கள்கிட்ட காசை வாங்கிட்டு என்ன பண்ணிட்டு இருக்க? அந்த மக்களை ஒடுக்கிட்டு இருக்க, இந்த வாழ்வாதாரத்தை கெடுத்துட்டு இருக்கிற. பல ஆயிரம் ஆண்டுகளாக வாழ்ந்து வந்த இந்த பொட்டலூரியில எங்களை ஊரை விட்டு போச்சு முடியாது. அப்படியே சொல்லு, இனிமே உங்களுக்கு பொட்டலூர்னு உங்களுக்கு சொந்தம் கிடையாது, எல்லாரும் ஊரை காலி பண்ணிட்டு போங்க, அந்த மலையில போய் எங்கேயாவது குடியிருங்க, வீடு கட்டி தரோம் அப்படின்னு சொல்லு. போராடி பார்த்துருவோம், அதையும் போராடி பார்த்துருவோம். அதையும் சொல்ல மாட்டேன், வாழவும் சொல்ல மாட்டேன், சாவ விட மாட்டேன் சொல்லி ஒரு இக்கட்டான நிலைமைக்கு கொண்டு வந்தது யாரு? இந்த அரசாங்கம் தான் கொண்டு வந்துச்சு. ஆகவே இந்த அரசாங்கம் சொல்லிக்கொள்ள வேண்டிய செய்தி என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, வாழ்வாதாரத்தை பாதுகாப்பதற்கு எந்த எல்லைக்கும் நாங்கள் தப்பாக தயாராக இருக்கோம். அவ்வளவுதான். இப்ப வந்து நாங்களும் என்ன பண்ணுவோம், பத்து பேர் அடிக்கடி இறக்கிறதுக்கு ஒரு பத்து பேரு, வழக்குகளை சந்திக்கிறதுக்கு ஒரு பத்து பேரு, பொருளாதாரத்தை விரிவுபடுத்துறதுக்கு ஒரு நூறு பேரு அப்படின்னு சொல்லி எங்களால இயங்க முடியாதா? அப்படிலாம் இயங்க ஆரம்பிச்சுன்னா உங்களால தாங்க முடியாது. ஏதோ ஒரு சட்ட ரீதியா ஒரு கோரிக்கை வச்சு நாங்க தொடர்ந்து என்ன பண்ணிட்டு இருக்கோம், அரசாங்கத்தை முறையிட்டே இருப்போம். நீங்க அதை புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணணும், இந்த தேர்தல் முடியாது நல்ல புத்தி வந்து நீங்க கோரிக்கையை நிறைவேற்றவே நம்புறோம். அந்த நம்பிக்கை அடிப்படையில நாங்க வந்து போராட்டத்தை இதோடு இது இதே முறையில தொடர்ந்து இருக்கிறோம். இதையும் மீறி நீ மேற்கொண்டு ஏதாவது செய்ய ஆரம்பிச்சு வச்சுன்னா எங்களுடைய நடவடிக்கைகள் அதுக்கு தகுந்த மாதிரி மாறி என்பதை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து இதே போன்ற ஆதரவை நீங்கள் தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.